சூரியன் அஸ்தமித்து இருளின் போர்வை மெல்ல மெல்ல கிராமத்தை மூடிக்கொண்டிருந்தது. மரங்களின் நிழல்கள் நீண்ட பாம்புகளாய் தரையில் ஊர்ந்து செல்ல ஒரு விசித்திரமான உருவம் தெருவில் தோன்றியது. அவன் ஒரு பிச்சைக்காரன். அவன் பெயர் என்ன, எங்கிருந்து வந்தான் என்று யாருக்கும் தெரியாது. அவன் இரவுகளில் மட்டுமே பிச்சைக்கு வருவான். ஆனால் அவன் கந்தல் ஆடைகளை அணிந்திருந்தான். உடலெங்கும் புழுதியும் அழுக்கும் படர்ந்திருந்தது. ஆனால் இவை எதையும் விட அவன் கையில் ஏந்தியிருந்த ஒன்றுதான் கிராமத்தையே அச்சத்தில் உறைய வைத்தது. அவன் யாசகம் கேட்க மாட்டான். ஒரு பிடி சோற்றுக்காக கெஞ்ச மாட்டான். வெறுமனே வாசலில் வந்து நிற்பான். அந்த மண்டை ஓட்டின் வெற்று விழிக்குழிகள் வீட்டுக்குள் உற்று பார்க்கும். பயத்தில் உறைந்து போனவர்கள் கண்ணை கட்டிக்கொண்டு ஒரு பிடி சோற்றை அந்த ஓட்டுக்குள் தூக்கி எறிவார்கள். அதுவரை கிராமம் அச்சத்தில்தான் இருந்தது. ஆனால் அந்த பிச்சைக்காரனுக்கு பின்னால் அது வந்த பிறகு அச்சம் என்பது உயிர் பலியாக மாறியது. கபாலக்காரனுக்கு பின்னால் சரியாக 10 அடி இடைவெளியில் ஒரு உருவம் வரும். அவள் ஒரு பெண். ஒரு பயங்கர தோற்றம். அவளது கூந்தல் காய்ந்த புற்கள் போல சிக்கலாக இருந்தது. அவளது உடைகள் கருத்து கெட்டியாகி போயிருந்தன. ஆனால் அந்த பயங்கரத்திலும் உச்சம். அவளது வாயிலிருந்து தடித்த கரும் சிவப்பு இரத்தம் இடைவிடாமல் கக்கிக் கொண்டே இருக்கும். அது தரையில் விழுந்து ஒரு சொட்டு இரண்டு சொட்டு என சத்தமில்லாமல் சிதறி அவளது வருகையை பதிந்து கொண்டே இருக்கும். 64 வடிவங்களில் அதிபயங்கர அம்சம் கொண்ட ஒரே வடிவம். சீரும் ஒற்றை நாகத்தை பூணூலாக அணிந்தவர். யமனையே விரட்டும் பாசக்கயிறை கைகளில் தாங்கியவர். அந்த சனி பகவானுக்கே குருவானவர். 12 ராசிகளுக்கும் ஒரே அதிபதி. நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் 8 திசைகளையும் கட்டுப்படுத்தும் சக்தி கொண்ட ஒரே அவதாரம். காலத்தையே மாற்றியமைக்கும் வல்லமை பெற்ற கால பைரவரை காண்போம் வாருங்கள். மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஓம் நமச்சிவாய என்று கமெண்ட் பண்ணிருங்க. இதுவரை puranakathaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் பிரம்மதேவர் தன் 5 தலைகளை தாங்கிக் கொண்டு கம்பீர நடைபோட்டு கைலாயம் வருகை தந்தார். அப்போது கைலாயத்தில் தனியாக இருந்த பார்வதி தேவி பிரம்மதேவரின் 5 தலைகளை பார்த்து தன் கணவர் சிவபெருமான் தான் கைலாயத்துக்குள் பிரவேசிக்கிறார் என்று தவறாக நினைத்து அவர் தூரத்தில் வரும்போதே சரியாக கவனிக்காமல் வழக்கமாக சிவபெருமானை எப்படி வணங்குவார்களோ அதே மாதிரி பாதத்தில் விழுந்து சாஷ்டாங்கமாய் பிரம்மதேவரை வணங்கிவிடுகிறார் அன்னை பார்வதி. உமையவளின் இந்த செயல் பிரம்மதேவரின் ஆணவத்தை மேலும் பல மடங்கு அதிகப்படுத்தியது. ஆதிபராசக்தியின் அம்சமாக இருக்கக்கூடிய அன்னை பார்வதி தேவியே என் பாதம் தொட்டு வணங்குகிறாள் என்றால் நானே அந்த சிவபெருமானை காட்டிலும் உயர்ந்தவன் என மனதில் நினைத்து கர்வம் கொள்கிறார் பிரம்மதேவர். அதன் விளைவாக பார்வதி தேவியை ஏளனமாக ஒரு சிரிப்புச் சிரிச்சுட்டு கைலாயத்தை விட்டு விலகினார் பிரம்மதேவர். நடந்த விபரீதத்தை தாமதமாக உணர்ந்த அன்னை பார்வதி ஈசனை தேடி பிடித்து மிகுந்த மனவேதனையுடன் நடந்த எல்லா விஷயங்களையும் சொன்னார். அதை கேட்ட ஈசனின் இதழ்களில் புன்னகை படர்ந்தது.
ஒரு முறை சத்தியலோகத்தில் தேவர்கள், ரிஷி முனிவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி பல விஷயங்களைப் பற்றி விவாதம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு தேவ கன்னிகை, தெய்வங்களில் மிகவும் சக்தி வாய்ந்தவர், உத்தமமானவர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை சபைக்கு முன்வைக்கிறாங்க. அந்த கேள்வி எழுப்பப்பட்டதும் சற்றும் தாமதிக்காமல் அடுத்த நொடியே பிரம்மதேவர் குறுக்கிட்டு, இதில் என்ன சந்தேகம்? என்னை விட உத்தமர், சக்தி வாய்ந்தவர் யாரேனும் இருக்க முடியுமா என்ன? நான் அகிலத்தையே சிருஷ்டிப்பவன், உயிர்களை உருவாக்குபவன். படைப்பு, சிருஷ்டி என அனைத்திற்கும் நானே அதிபதி, நானே பரபிரம்மம். இதெல்லாம் தெரிந்தும் நீ இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா? அப்படி என்று ஆணவத்துடன் பதிலுரைத்தார். பிரம்மதேவரின் இந்த கூற்று கூடியிருந்த தேவர்களையும் முனிவர்களையும் அதிர்ச்சியாக்கியது. சரி, திருமால் என்ன சொல்லப் போகிறார் என்று திருமால் பக்கம் அனைவரும் ஆவலாக திரும்பினர். ஆனால் பகவான் விஷ்ணுவோ, உன்னை பெற்று எடுத்தவனே நான் தான். அப்படி இருக்கும் பொழுது பிறவி கண்ட நீர் எப்படி பரம்பொருளாக முடியும்? ஒவ்வொரு உயிரையும் பேணி காத்து வாழ வழி செய்யும் நானே முதன்மையான பரம்பொருளாவேன். ஆகையால் நானே பரபிரம்மம் என்று ஒரு பக்கம் சொல்ல, அனைவரும் நீங்களுமா என்கிற மாதிரி ஆச்சரியத்துடன் பார்த்தனர். பிரம்மதேவரும் திருமாலும் கடும் வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தனர். முடிவில்லாமல் சென்ற அந்த வாக்குவாதத்தின் உச்சத்தில் இருவரும் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். இரு தரப்பினருக்கும் நடுநிலையான ஒருவரை அழைத்து அவர் கருத்தை கேட்போம், அதையே இருவரும் ஏற்போம் என்று ஒரு மனதாக முடிவு செய்கிறார்கள். அதன்படி வேத அதிபதிகளை அழைத்து, இந்த அகிலத்திலேயே அதி உத்தமர் பரம்பொருள் யார் என்று இருவரும் கேட்டனர். அடுத்த நொடி அவர்கள் ஒரே குரலில், எவர் தன்னை வேண்டி நிற்கும் பக்தர்களுக்கு ஓடிச் சென்று அருள் பாலிக்கின்றாரோ, எவர் மிகச் சக்தி வாய்ந்தவர் என அனைத்து உயிர்களாலும் கருதப்படுகின்றாரோ, எவர் உலக அனைத்தையும் மாட்டிவிட்டபடி துளிகூட அகந்தை இல்லாமல் அமர்ந்திருக்கிறாரோ அவரே உத்தமமானவர். அதனால் அந்த அனைத்தையும் பெற்றுள்ள சிவபெருமானே அனைவரையும் விட உத்தமமானவர் என்று சொல்லி முடித்தார்கள். அதை மனமாற ஏற்ற திருமால் தன் கண்களை திறந்து வைத்த அந்த வேத அதிபதிகளை வணங்கினார். ஆனால் இன்னொரு பக்கம் அந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காத பிரம்மதேவர் கடும் கோபம் கொண்டார். எந்த சிவபெருமான் உடலெங்கும் சாம்பல் பூசிக்கொண்டு ஜடாமுடியுடன் மயான சாமியார்கள் போல தூசி படிந்த உடலுடன் கழுத்தில் நறுமணமிக்க மலர் மாலைகளுக்கு பதிலாக நெடிந்து ஓடும் பாம்புகளை தொங்கவிட்டு மாட்டின் மீது அமர்ந்து சுற்றி வரும் அந்த சிவபெருமானா என்னை விட உத்தமமானவர் என்று ஆத்திரத்துடன் சத்தமாக கேட்டார். அதை கேட்ட சபையிலிருந்த திருமால் உள்ளிட்ட அனைவரும் வாயடைத்து பேரதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். பிரம்மதேவரின் இந்த கூற்று காற்றில் கலந்து கைலாயத்தில் தியானத்தில் இருந்த ஈசனின் குண்டலம் தரித்த செவிகளை எட்டியது. நெற்றி கண் திறந்தது. அடுத்த நொடி சத்தியலோகத்தில் அனைவருக்கும் மத்தியில் பலத்த சத்தத்துடன் ஒரு பெரும் ஒளி வெள்ளம் தோன்றியது. சூரியனைப் போல் பிரகாசித்த அந்த ஒளியின் நடுவே அருவமாக ஒரு உருவம் தென்பட்டது. உடனே பிரம்மதேவர், ஏ, யார் நீ? ஏன் இங்கு வந்தாய் என்று அதட்டினார். அடுத்த நொடி அந்த உருவம் ஒரு பச்சிளம் குழந்தையாக மாறி அழத் தொடங்கியது. அதைக் கண்ட பிரம்மதேவர் மீண்டும் ஆணவக் குரலில், ஏய் குழந்தாய், ஏன் அழுகிறாய்? நீ என்னை சரணடைந்து அழுவதால் உன்னை நான் எதுவும் செய்ய மாட்டேன். பயப்படாதே. உனக்கு நான் ருத்ரன் என்று பெயர் சூட்டுகிறேன். என் படைக்கும் தொழிலை இனி நீயும் எனக்கு கீழ்ப்படிந்து செய்யலாம். அழுவதை நிறுத்திவிட்டு என் பாதம் பணிந்து நீ இப்போது என்னை வணங்கலாம் என்று ஆணவத்துடன் சைகை காண்பித்து அழைத்தார் பிரம்மதேவர். அதை கேட்டதும் அந்த ஒளி வெள்ளம் மேலும் அதிகமானது. அந்த குழந்தை திடீரென்று வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு அதிபயங்கரமான உருவம் கொண்டவராக மாறி கையில் ஆயுதங்களுடன் பிரம்மதேவரின் முன்னே நின்றது. பிரம்மதேவர், இப்படி பயங்கர ரூபம் கொண்டு என்னை வணங்கி நிற்கும் உன்னை நான் ரட்சிக்கிறேன். இனி உனக்கு கவலை வேண்டாம். உனக்கு தேவலோக பதவியை நான் அளித்து உன்னை என் மகனாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஆசி வழங்க ஆரம்பிக்கிறார். அதுவரை அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அந்த உருவம் குகைக்குள்ளிருந்து பாய்ந்து வரும் சிங்கத்தைப் போல இடிமுழக்கமாக கர்ஜித்து அகந்தை தலைக்கேறி என் ஈசனை நிந்திக்கும் அந்த கூற்று உதிர்த்த ஐந்தாவது தலை இனி இருக்கலாகாது என பிரம்மதேவரை நோக்கி பாய்ந்தது. அவரின் 5 தலைகளில் சிவபெருமானை ஏசிய அந்த ஐந்தாவது தலையை மிக கொடூரமாக தன் இடது கை நகத்தால் கிள்ளி துண்டித்தது. இரத்தம் வடிய அந்த தலையை தன் கையில் ஏந்தி நின்றது அந்த உருவம். அனைவரும் திகைத்துப் போய் செய்வதறியாது நின்ற அந்த தருணத்தில் அங்கே சிவபெருமான் தோன்றினார். பிரம்மதேவரோ ஓடி வந்து சிவனின் கால்களில் விழுந்து, பரம்பொருளே அபயம், பரம்பொருளே அபயம் என்று கத்தினார். அதை பார்த்த சிவனார், ஓ பிரம்மனே, ஆணவம் தலைக்கேறி எந்த தலையினால் நீ என்னை நிந்தித்து பாவத்தை பெற்றாயோ அந்த தலையை இன்று என் அம்சமான பைரவர் அழித்து விட்டார் என்று கூறினார். சுய புத்தி பெற்ற பிரம்மதேவர் பைரவரின் கால்களில் பணிந்து 108 முறை சிவநாமத்தை சொல்லி தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கோரினார். சிவபெருமான் பிரம்மனை மன்னித்து, இன்று முதல் நீ நான்முகன் என்று போற்றப்படுவாயாக என்று ஆசி வழங்கி அருள் புரிந்தார். அனைவரும் சிவனையும் பைரவரையும் அந்த நேரம் ஒரு சேர வணங்கி மகிழ்ந்தனர். அப்போது சிவபெருமான் பைரவரை பார்த்து, நீ பிரம்மாவின் 5 தலைகளில் ஒன்றை துண்டித்ததால் உனக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்துள்ளது. ஆகையால் நீ துண்டித்த இந்த ஒற்றை தலை உன் கைகளில் ஒட்டி கொண்டுள்ளது. இந்த தோஷத்தை கழிக்க நீ பூலோகம் முழுக்கச் சுற்றித் திரிய வேண்டும் என்று சிவபெருமான் சொன்னார். அதை ஏற்ற பைரவர் சிவபெருமானை வணங்கி விடைபெறத் தயாரானார். அப்போது திடீரென்று அங்கு இரத்தம் கக்கிக் கொண்டு ஒரு பெண் பயங்கர தோற்றத்தில் தோன்றினாள். அப்போது சிவபெருமான் மீண்டும் பைரவரை பார்த்து, இந்த பெண் உன்னை துரத்தி கொண்டே வருவாள். எப்பொழுது இவள் மறைகிறாளோ அப்பொழுது உன் தோஷம் முழுவதுமாக நீங்கியது என்று அர்த்தம் என்று சொல்லி விடை கொடுத்தார். அந்த உக்கிரமான கோலத்துடனும் கையில் மண்டை ஓட்டுடனும் அவர் உலகெங்கும் அலைந்து திரிந்தார். அவர் எங்கே சென்றாலும் அவரை பின்தொடர்ந்து பயங்கரமான பெண்ணுருவம் கொண்ட பிரம்மஹத்தி என்னும் அந்த தோஷம் துரத்தியது. இந்த கொடூரமான கோலத்தைக் கண்டு தேவர்கள் முதல் மனிதர்கள் வரை அனைவரும் பைரவரை பார்த்து பயந்தனர், ஒதுங்கினர். யாரும் அவருக்கு அருகில் வரத் துணியவில்லை. அவர் பசியால் வாடிய போது அவருக்கு உணவளிக்கவோ ஆதரவளிக்கவோ யாருமே இல்லை. கையில் ஒட்டி கொண்ட பிரம்மதேவரின் கபாலத்தோடு கபால பைரவராக புவியெங்கும் சுற்றித் திரிந்தார் பைரவர். அந்த கபாலமும் திருவோடாக மாற வீடு வீடாகச் சென்று அதில் உணவு யாசகம் பெற்று நிலையில்லாமல் எங்கும் சுற்றித் திரிந்தார் பைரவர். அப்பொழுது யாருமே அண்டாத அந்த சூழ்நிலையில் ஒரே ஒரு உயிரினம் மட்டும் பயப்படாமல் இடைவிடாமல் பைரவரை பின்தொடர்ந்தது. அது ஒரு சாதாரணமான கருப்பு நாய். அந்த நாய் பைரவரை தனது எஜமானனாக ஏற்றுக்கொண்டு அவர் சென்ற இடமெல்லாம் அவருடன் ஒரு நிழலைப் போலச் சென்றது. பைரவர் பசியால் வாடிய போது அந்த நாய் உணவு தேடி வந்து ஊட்டியது. அவர் தனியாக இருந்தபோது விசுவாசமான துணையாக இருந்தது. உலகமே ஒதுக்கிய போதும் அந்த நாய் தனது விசுவாசத்தையும் பாசத்தையும் அச்சமின்மையையும் ஒருபோதும் கைவிடவில்லை. இப்படி அலைந்து திரிந்த அவர் இறுதியாக நர்மதா நதி கரையோரம் வந்தார். அப்பொழுது அங்கு கூடியிருந்த சில ரிஷி முனிகளை வணங்கி தனக்கு தோஷம் நீங்க வழி கேட்டார். அதற்கு அவர்கள், காசிக்குப் போய் பார்க்கும் முதல் பெண்ணிடம் யாசகம் கேள், உன் தோஷம் பறந்து போகும் என்று வழி சொன்னார்கள். கபால பைரவரும் அப்படியே காசிக்குப் போய் அங்கு அவர் பார்த்த முதல் பெண்ணிடம் யாசகம் கேட்டார். அந்த பெண்ணும் உணவை வாரி பைரவரின் திருவோட்டில் போட அதுவரை கையில் ஒட்டி கொண்டிருந்த அந்த கபாலம் கழன்று கீழே விழுந்து நொறுங்கியது. அதுவரை பைரவரை பின்தொடர்ந்து துரத்தி வந்த அந்த பயங்கர உருவம் கொண்ட பெண்ணும் மறைந்து போனாள். கபாலம் கழன்று மோட்சம் பெற்றதால் அன்றிலிருந்து காசிக்குச் சென்றால் கபால மோட்சம் கிடைக்கும் என்கிற பழமொழியும் தோன்றியது. தோஷம் நீங்கி தான் நிம்மதி அடைந்த பொழுதும் துன்பக் காலத்தில் தன்னை கைவிடாத அந்த நாயின் உறுதியான விசுவாசத்தையும் தன்னலமற்ற அன்பையும் கண்டு பைரவர் நெகிழ்ந்தார். அந்த விசுவாசத்தை உலகறியச் செய்ய முடிவெடுத்தார். பைரவருக்கு உணவை அள்ளிக் கொடுத்து சாப விமோசனம் அளித்த அந்த பெண் அன்னை அன்னபூரணி ஆவார். இப்படி தோஷத்தில் இருந்து விடுபட்ட கபால பைரவர் அன்று முதல் காலத்தை கட்டுப்படுத்தும் கால பைரவராக காசியிலேயே தங்கி கோவில் கொண்டு அருள்பாலிக்கத் தொடங்கினார். உலகெங்கும் அவர் புகழ் பரவி கால பைரவர் இல்லாத சிவாலயங்களே இல்லை என்ற நிலை உருவானது.
அந்த அளவுக்கு அனைத்து சிவாலயங்களிலும் வடகிழக்கு மூலையில் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கத் தொடங்கினார் கால பைரவர். ஒவ்வொரு நாள் இரவும் ஒட்டுமொத்த கோவில் சன்னதிகளின் கதவுகளை பூட்டி இறுதியில் கால பைரவர் சன்னதியில் சாவியை வைத்துவிட்டு போகும் வழக்கமானது. பெரும்பாலான சிவாலயங்களில் காலம் காலமாக பின்பற்றி வந்த ஒரு வழக்கமாகிப் போனது. அந்த அளவுக்கு கால பைரவர் தீயவர்களுக்கு அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுளாக பார்க்கப்படுகிறார். கொடூர மனம் படைத்த திருடர்கள் கூட கால பைரவரின் சன்னதியில் வைக்கப்பட்டிருக்கும் கோவில் சாவியை எடுக்க பயந்து வந்த உண்மை வரலாறு பைரவரின் பெருமையை இன்றும் பறைசாற்றுகிறது. ஆணவத்தை அழிக்க சிவபெருமான் ஸ்ரீ கால பைரவராக அவதரித்த நாளே கால பைரவாஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. இந்த பைரவர் அவதரித்த கால பைரவாஷ்டமி நாளில் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபடுவது சிறப்பானது. அந்த நாளில் திருமகளின் 8 வடிவங்களும் பைரவரை வணங்குவதாக ஐதீகம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் எல்லா தோஷமும் நீங்கி பரிபூரண வாழ்வு அமைய காலபைரவர் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். மேலும் வேற ஒரு நம்முடைய குலதெய்வங்களோட வரலாற்று சினிமேட்டிக் ஸ்டோரி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட சப்போர்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்கள். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு புராணக் கதைகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.